الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: وأوفوا بالعهد إن العهد كان مسؤولا. وقال رسول الله صلى الله عليه وسلم: العدة دين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். ஸலாத்தும் சலாமும் நம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் நிறைவாக கிடைக்கட்டுமாக. பேரன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, அன்பிற்கும் மிகுந்த பாசத்துக்கும் உரித்தான அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷஅனுஹு வ தஆலாவின் மிக பெரும் அருளால் புனிதமான இவ்வேளையில் முபாரக்கான இந்த மஜ்லிஸில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் நமக்கு அளித்த இந்த நல்ல வாய்ப்பை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, ஈருலகத் தலைவர் நம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே ஒரு துஆ ஒன்று அதிகமாக செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம்.
யா அல்லாஹ், பாவத்திலிருந்தும் கடன்படுவதிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு கேட்கிறேன் என்பதுதான் அந்த துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் ஒருவர், மா அக்ஸர மா தஸ்தஈது யா ரசூலல்லாஹ் மினல் மக்ரம், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, கடன்படுவதிலிருந்து இவ்வளவு அதிகமாக பாதுகாப்பு கேட்பதற்கான காரணம் என்ன என்று விளக்கம் கேட்டார்கள். கடன் என்பது என்ன, அவ்வளவு பெரிய முசீபத்தா? யாரிடத்திலாவது நாம் கடன் வாங்கிவிட்டு அவருக்கு நாம் கடன்பட்டவர்களாக ஆகிவிடுதல் என்பது இவ்வளவு ஆபத்தான விஷயமா? அதிகமாக அதிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு கேட்கிறீர்களே என்று அந்த தோழர் விளக்கம் கேட்டார். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். என்ன விளக்கம் சொன்னார்கள் என்பது இந்த உரையினுடைய இறுதி பகுதியிலே நாம் அறிந்து கொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அல்லாஹுடைய கட்டளைகளில் ஒரு கட்டளையை நாம் நிறைவேற்றுவது பற்றி, அதில் நாம் எவ்வளவு கவனக்குறைவாக இருக்கிறோம் என்பது பற்றி நினைவூட்டும் விதமாக இந்த ஜும்மாவுடைய உரையை நான் அமைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். மனிதர்களாகிய நாம் நம்முடைய தனி வாழ்விலும் சரி, பொது வாழ்விலும் சரி, நிறைய வாக்குறுதிகளை தருகிறோம். வாக்குறுதிகளை மற்றவர்களுக்கு அளிப்பதும், பிறரிடமிருந்து வாக்குறுதியை பெற்று அதை ஏற்றுக்கொள்வதும் சாதாரணமாக நடந்து வரக்கூடிய விஷயம். பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் வாக்குறுதி தருவதுண்டு. நீ இன்ன காரியத்தை செய்தால் உனக்கு நான் இதை தருவேன், அல்லது இன்ன மாதிரி உனக்கு செய்வேன் என்பதாக சொல்வதுண்டு. வருகின்ற இந்த தேர்விலே, இந்த பரீட்சையிலே நீ இவ்வளவு மார்க் மதிப்பெண்கள் வாங்கினால் உனக்கு நான் இன்ன பொருள் வாங்கி தருவேன் என்று பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்திலே அளிக்கக்கூடிய வாக்குறுதி இருக்கிறது. ஒரு முதலாளி தொழிலாளி இடத்திலே நீ மனநிறைவாக வேலை செய்தால் அடுத்த வருடம் உனக்கு கூடுதலாக சம்பளம் தருவேன் என்று வாக்குறுதி கொடுப்பது இருக்கிறது, அல்லது போனஸ் தருவேன் என்பதாக வாக்குறுதி கொடுப்பது இருக்கிறது. ஒரு முதலாளியிடத்திலே தொழிலாளி நான் இந்த வேலையை இத்தனை கால அவகாசத்துக்குள் கண்டிப்பாக நல்ல முறையில் முடித்து தருகிறேன் என்று வாக்குறுதி வழங்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கிறது. இப்படி தனி மனித வாழ்விலும் வாக்குறுதி வழங்குதல், வாக்குறுதியை பெறுதல் என்பது நடைபெறுகிறது. இதே போல ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள் வாக்காளர்களிடத்திலே அளிக்கக்கூடிய வாக்குறுதிகளும் கூட இருக்கின்றன.
இந்த தருணத்தில் வாக்குறுதியை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது? நாம் ஒருவருக்கு வாக்குறுதி கொடுத்தால் அதனுடைய மதிப்பு என்ன? இன்னொருவரிடமிருந்து நாம் வாக்குறுதியை நம்புகிறோம் என்றால் அதற்கான கணம் என்ன என்பது பற்றி நாம் இந்த நேரத்திலே சிந்தனை செய்ய வேண்டும். அன்பார்ந்த பெரியோர்களே, ஒரு உண்மை முஃமினுடைய பண்பு அது எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி பல இடங்களிலே அல்லாஹு தாலா பல விஷயங்களை சொல்லி வருகிறான். அதில் ஒரு முக்கியமான பண்பு என்னவென்றால் வாக்குறுதி நிறைவேற்றல். சூரா அல் முஃமினூன், கத் அஃப்லஹல் முஃமினூன், இறை விசுவாசிகள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி துவங்கக்கூடிய அந்த வசனம். வெற்றியாளர்கள் யார், அந்த வெற்றியாளர்களுடைய நடவடிக்கைகள், அவர்களுடைய பண்புகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை ஒவ்வொன்றாக சொல்லி வருகிறான். அதில் ஒன்று வல்லதீனஹும் லி அமானாதிஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். உண்மையான முஃமின்கள், வெற்றி அடையக்கூடிய அந்த நல்மக்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால் அவர்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களை பாதுகாப்பார்கள். அதே போல அவர்கள் மற்றவர்களுக்கு அளித்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளையும் பேணி பாதுகாத்துக் கொள்வார்கள், வாக்குறுதியின்படி நடப்பார்கள் என்பது அதனுடைய பொருள். வாக்குறுதி பேணுதல் என்பது அல்லாஹுக்கு பிரியமான அடியார்களிலே முதல் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த நபிமார்களுடைய உன்னதமான ஒரு பண்பு. இந்த ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் வழிகாட்டியாக போதகர்களாக அனுப்பப்பட்டவர்களுடைய பண்பு, அவர்களுடைய நடவடிக்கையிலேயே வாக்குறுதியை பேணி நீங்களும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நபியிடத்திலும் ஏதாவது ஒரு தனிப்பெரும் தன்மை மேலோங்கி இருக்கும். அந்த வகையிலே ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது இன்னஹு கான ஸாதிகல் வஅதி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வாக்குறுதியில் உண்மையாளராக இருப்பார் என்று அல்லாஹ் பாராட்டி சொல்கிறான். ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் யாருக்காவது ஒரு விஷயத்தை வாக்குறுதியாக தந்துவிட்டால் அந்த வாக்குறுதியின்படி நடக்க வேண்டும் என்பதிலே ரொம்பவும் கவனமாக இருப்பார்கள். அதற்காக வேண்டி ஏற்படக்கூடிய பெரும்பெரும் சிரமங்களை எல்லாம் கூட சகித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையும் அப்படித்தான் இருந்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சாதிகுல் வஅத், வாக்குறுதியில் உண்மையாளர் என்கிற சிறப்பு பெயர் உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோம் நாட்டு மன்னருக்கு இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு கொடுத்து ஒரு தபால் ஒன்று அனுப்பி வைத்தார்கள் என்கிற செய்தி நமக்கு தெரியும். ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து வந்திருக்கிற அந்த தபாலில் இருக்கக்கூடிய கருத்துக்களை பற்றி யோசனை செய்வதற்காக, பரிசீலனை செய்வதற்காக ரோம் நாட்டு மன்னர் முயற்சிக்கிறார். அதனுடைய ஒரு முயற்சியாக அந்த பகுதியில் வருகை தந்திருக்கிற மக்காவுடைய வியாபாரிகள், மக்காவிலிருந்து வருகை தந்திருக்கிற வணிக குழுவை தன்னுடைய அவைக்கு அழைக்கிறார். அதிலே ஹஜ்ரத் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இடம்பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு குடும்பத்தால் மிக நெருக்கமானவர் யார் என்று விசாரித்து ஹஜ்ரத் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனக்கு அருகிலே அமர்த்தி கொள்கிறார். அப்பொழுது அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கவில்லை. பல்வேறு விசாரணை, பல்வேறு வகையிலே அவர்களிடத்தில் நேர்காணல் நடத்தப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து பல கோணத்திலும் விசாரணை செய்யப்படுகிறது. அப்படி செய்யப்பட்ட விசாரணைகளில் ஒன்று, மாதா யஅமுருக்கும், என்ன செய்யும்படி உங்களை அவர் பணிக்கிறார், என்ன காரியங்களை செய்யும்படி அவர் உங்களுக்கு உத்தரவிடுகிறார் என்பதாக ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு பதிலாக அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிற போது, அவர் தொழும்படி ஏவுகிறார், உண்மை பேசும்படி ஏவுகிறார், பேணுதலாக நடந்து கொள்ள வேண்டும், அதாவது குற்றங்கள் புரியாமல் வாழ வேண்டும் என்று அவர் ஏவுகிறார். வல் வஃபாஇ பில் அஹ்த், வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றும் ஏவுகிறார் என்பதாக பதில் சொல்கிறார்கள். ஒவ்வொரு கேள்விக்கான பதிலையும் வாங்கி வைத்துக் கொண்டு எல்லா கேள்வியும் முடித்ததற்கு பிறகு அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி இந்த மன்னர், நான் உங்களிடத்தில் இன்ன கேள்வி கேட்டேன், அதற்கு நீங்கள் இன்ன பதில் சொன்னீர்கள், ஒவ்வொன்றாக சொல்கிறார். அவ்வாறு சொல்கிற போது, உங்களை பார்த்து நான் என்ன ஏவுகிறார் என்று கேட்டேன், அதற்கு நீங்கள் என்ன பதில் சொன்னீர்கள்? தொழும்படி ஏவுகிறார், உண்மை பேசும்படி ஏவுகிறார், பேணுதலாக வாழ வேண்டும் என்று ஏவுகிறார், வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று ஏவுகிறார் என்று பதில் சொன்னீர்கள்.
சிஃபத்து நபியின், இப்படியெல்லாம் அவர் உங்களுக்கு ஏவுவது அவர் நபி என்பதற்கான அடையாளம், இது ஒரு நபியினுடைய தன்மை என்பதாக இரண்டு பேருமே இஸ்லாத்தில் இல்லாத ஒரு காலகட்டத்தில் இரண்டு பேரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிதான் என்பதற்கான ஒரு அத்தாட்சியாக பேசிக்கொண்ட விவரம் என்னவென்றால், அவர்களிடத்தில் வாக்குறுதியை நிறைவேற்றும் பண்பு இருக்கிறது, மற்றவர்களும் வாக்குறுதியை நிறைவேற்றும் பண்பாளர்களாக வாழ வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்கிற அந்த பண்பும் அந்த விஷயமும் ஒரு முக்கிய இடம் பெற்றது என்பதை இந்த நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தன்னுடைய ஜீவிய காலத்திலே ஒரு வாக்குறுதி தந்திருக்கிறார்கள். இன்ன இடத்திலிருந்து பொருள்கள் வருமானால், கனிமத்துக்கள் கிடைக்குமானால் உனக்கு இன்னென்ன மாதிரியாகவெல்லாம் உதவி செய்வேன் என்று ஒரு வாக்குறுதி தந்திருந்தார்கள். ஹஸ்ரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய காலத்தில் அலா இப்னுல் ஹத்ரமி அவர்கள் அதிகாரியாக இருக்கக்கூடிய, கவர்னராக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருந்து செல்வம் வருகிறது. அமீருல் முஃமினீன் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனடியாக தன்னுடைய தோழர்களை அழைத்து, யாருக்காவது நபி அவர்கள் கடன் பாக்கி தர வேண்டியது இருக்கிறதா, அல்லது நபி அவர்களின் தரப்பிலிருந்து யாருக்காவது வாக்குறுதிகள் இருக்கிறதா, அப்படி வாக்குறுதி தரப்பட்டு அது இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்குமானால் வாருங்கள், நம்மிடம் வந்து அந்த நபியினுடைய வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இவ்வாறு பொது அறிவிப்பு செய்யப்பட்ட நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அளித்த வாக்குறுதி எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. நான் சென்று ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில், யா அமீருல் முஃமினீன், அமீருல் முஃமினீன் அவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு இவ்வளவு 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 தருவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள் என்பதாக சொன்னார்கள். இதை சொன்னவுடன் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றும் விதமாக அவருக்கு சன்மானங்கள் வழங்கினார்கள். ஒவ்வொரு 3 முறை அவர் கையை காட்டி சொன்னார். 3 முறை அள்ளி அள்ளி சன்மானமாக கொடுத்தார்கள். ஒவ்வொரு தடவையும் 500 பொற்காசுகள் அதில் இருந்தது. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதியை பேணுவதிலே பெரிதும் கவனம் செலுத்தினார்கள் என்பதோடு மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வழியில் வந்த அந்த ஹலீஃபாக்கள் தோழர்களும் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம்.
வாக்குறுதியை பேணி வாழுகிற காரணத்தினால் நமக்கு வெற்றி கிடைக்கிறது, சுவனத்தை பெறுவதற்கான வழி பிறக்கிறது என்பதை இன்னொரு ஹதீஸிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இவ்மனூ லீ சித்தம் மின் அன்ஃபுசிக்கும் அவ்மன் லக்குமுல் ஜன்னா. உங்களுடைய புறத்திலிருந்து எனக்காக வேண்டி 6 விஷயத்திற்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு சொர்க்கத்திற்கு பொறுப்பேற்கிறேன். 6 காரியங்களை நீங்கள் பேணி நடந்து கொள்வீர்கள் என்பதாக நீங்கள் என்னிடத்தில் உறுதி தருவீர்களானால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைப்பதற்கு நான் உறுதி தருவேன் என்பதாக சொல்கிறார்கள். அதில் ஒன்று, உஸ்துகு இதா ஹத்தஸ்தும், நீங்கள் பேசும்போது உண்மையையே பேசுங்கள். வஅவுஃபு இதா வஅத்தும், யாருக்காவது நீங்கள் வாக்குறுதிகள் வழங்கினீர்கள் என்றால், வாக்குறுதி அளித்தீர்கள் என்றால் அதை நிறைவேற்றுங்கள். வஅத்து இதா துமின்தும், உங்களிடத்தில் நம்பி அமானிதம் ஒப்படைக்கப்பட்டால் அதில் மோசடி செய்யாமல் அதில் நாணயமாக நடந்து கொள்ளுங்கள், உரியவரிடத்தில் அதை நிறைவேற்றி விடுங்கள். வஹ்ஃபது ஃபுரூஜக்கும், உங்களுடைய கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகுல்லு அபுசாரக்கும், தீய பார்வைகளிலிருந்து உங்களுடைய கண்களை தாழ்த்தி கொள்ளுங்கள், பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள். வகுஃபு ஐதியக்கும், மற்றவர்களுக்கு தொல்லை தருவதிலிருந்து உங்களுடைய கரங்களை தடுத்துக் கொள்ளுங்கள். இந்த 6 விஷயங்களை நீங்கள் பேணி நடந்தால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். சொர்க்கத்தை பெற்றுத் தருவதிலே 6இல் 1 மடங்கு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு பண்பு எதுன்னு சொன்னா வாக்குறுதியை நிறைவேற்றுவது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, நாம் ஏதோ மற்றவர்களிடத்தில் வாய் வழியாக சில வாக்குறுதிகளை சொன்னோம், அவ்வாறு நாம் செய்வோம் என்று சொன்னதனால் கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டுமா, அப்படி என்ன அவசியம் இருக்கிறது என்பதாக நாம் அதை அலட்சியம் செய்ய முடியாது. நாம் கொடுக்கின்ற வாக்குறுதி பற்றியும் மறுமையிலே விசாரணை உண்டு. அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான், வஅஃபு பில் அஹ்த், வாக்குறுதிகளை நீங்கள் முறையாக, சரியாக, நிறைவாக, அதை பரிபூர்ணமாக நிறைவேற்றுங்கள். இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா, நிச்சயமாக வாக்குறுதியும் விசாரணைக்கு உட்படுத்தப்படக்கூடியதாக இருக்கிறது என்று சொன்னார்கள். நம்மில் பலரும் நம்முடைய நண்பரிடத்திலே அல்லது நம்முடைய உறவினரிடத்திலே ஆர்வத்திலே வாக்குறுதிகளை அள்ளி வீசி விடுவோம். நீ எதற்கு கவலைப்படுகிறாய்? உன்னுடைய மகள் கல்யாணத்தில் முழு பொறுப்பையும் நான் ஏற்று செய்கிறேன், அல்லது நான் அதில் இவ்வளவு பங்கெடுத்துக் கொள்கிறேன், ஒன்றும் கவலைப்படாதே. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உதாரணத்திற்காக இதை சொல்கிறேன். இது போன்று பல வாக்குறுதிகளை சாதாரணமாக தந்து விடுகிறோம். ஆனால் அதற்கான காலம் சூழ்நிலை வருகிற போது அந்த வாக்குறுதியை பற்றியே நாம் கவனத்தில் கொள்ளாமல் பேசாமல் இருந்து விடுகிறோம் என்று சொன்னால் இது பற்றியும் நாம் விசாரிக்கப்படுவோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, நாம் நம்முடைய இஷ்டம் போல் தாராளமாக வாக்குறுதிகளை அள்ளி விடாமல் கவனமாகவும் இருக்க வேண்டும். ஒன்று இருக்கிறது, நாம் இதுவரையிலும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதிலே கவனம் எடுப்பது. இன்னொன்று இருக்கிறது, நாம் நம்முடைய வாயிலிருந்து வாக்குறுதிகளை தருவதற்கு முன்பே எச்சரிக்கையை மேற்கொள்வது. இது நம்மால் முடியுமா? நம்மால் ஒரு கால் முடியாமல் போனால் அவர் ஏமாந்து விடுவார், நாமும் குற்றவாளியாகி விடுவோம். என்னால் எது முடியும்? அதுபோன்ற யோசனையோடு தான் வாக்குறுதிகளை தர வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே கேட்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன். ஈமான் கொண்டவர்களே, இறை விசுவாசிகளே, நீங்கள் செய்யாதவற்றையெல்லாம் செய்வேன் என்று ஏன் வாக்குறுதி தருகிறீர்கள்? எது உங்களால் செய்ய முடியாதோ அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்வேன் என்று ஏன் வாக்குறுதி தருகிறீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கேட்கிறான். பிரெஞ்சு பழமொழியில ஒரு பழமொழி இருக்கிறது, அதாஉம் பிதூனி வஅதின் கைரும் மின் வஅதின் பிதூனி வஃபாஇன். நிறைவேற்றப்படாத வாக்குறுதியை அள்ளி விடுவதை விட வாக்குறுதியே தராமல் கொடுக்கப்படும் அன்பளிப்பு மேலானது. ஆயிரக்கணக்கில் உனக்கு தருவேன் என்று வாக்குறுதி தந்துவிட்டு அதை ஒன்றுமே செய்யாமல் இருப்பதை விட சந்தர்ப்பம் சூழ்நிலை தேவை என்று வருகிற போது நூற்றுக்கணக்கில் கொடுத்தால் கூட அது சிறப்பானது என்கிறது அந்த பழமொழி. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, வாக்குறுதி பேணுதல் அளிக்கும் விஷயத்திலே பேணுதலாக வாக்குறுதியை கடைபிடிக்க வேண்டும் என்கிற அந்த விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிதும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் ஒருவர் ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அபில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முந்தியே ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களோடு நான் ஒரு கொடுக்கல் வாங்கல் செய்தேன், ஒரு வியாபாரம் செய்தேன். அவர்களிடமிருந்து எனக்கு வந்து சேர வேண்டிய தொகை கொஞ்சம் பாக்கி இருந்தது. இன்ன இடத்தில் நான் வருகிறேன், அவர்களுக்காக நான் கொடுக்க வேண்டியது கொஞ்சம் பாக்கி இருந்தது, அதை கொண்டு வந்து இந்த இடத்தில் நில்லுங்கள், நான் கொண்டு வந்து தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டு போனேன். போன இடத்தில் நான் மறந்து விட்டேன்.
ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்தது எனக்கு 3 நாட்களுக்கு பிறகு ஞாபகம் வந்தது. இங்கே நில்லுங்கள், வருவேன் என்று நம்மிடத்தில் சொல்லி இருக்கிறாரே, நாமும் சரி நீ இங்கேயே வா, நான் இங்கே காத்திருக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறோமே என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 நாட்கள் அங்கேயே காத்திருக்கிறார்கள். ஞாபகம் வந்து 3 நாட்களுக்கு பிறகு செல்கிற போது ஃபஜிது ஃபஇதன் ஹுவ ஃபீ மகானி, சுனன் அபிதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி, நான் 3 நாட்களுக்கு பிறகு ஞாபகம் வந்து அங்கே வருகிறேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கேயே இருக்கிறார்கள். என்ன வாலிபரே, நமக்கு ஒரு சிரமத்தை தந்து விட்டீரே, 3 நாட்களாக நான் இங்கேயே இருக்கிறேன். 3 நாட்களிலே அவர்களுடைய அவசியமான தேவைகள் நிறைவேற்றுவதற்கென்று எங்கே செல்ல வேண்டுமோ அங்கே சென்றிருப்பார்கள் என்பதெல்லாம் நாம் இதன் ஊடே புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரிடத்திலே கொடுத்த வாக்குறுதிக்காக வேண்டி 3 நாட்கள் கூட காத்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய வரலாற்றிலே அவர்கள் மேற்கொண்ட போர்களில் முதல் போர் பத்ர் போர். அந்த பத்ர் போரிலே கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு தனிப்பட்ட பெரும் சிறப்பு இருக்கிறது. ஆனால் ஹஜ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ர் போர் நடக்கின்ற அந்த காலத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த, அவர்கள் இருந்த அந்த மதீனாவிலே இருக்கிறார்கள். ஆனால் பத்ரிலே கலந்து கொள்ள முடியவில்லை. நான் ஏன் பத்ரில் கலந்து கொள்ள முடியாமல் போனது என்பதற்கான காரணத்தை ஹஜ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே விளக்கி சொல்வார்கள். நானும் என்னுடைய தந்தையும் வெளியிலே புறப்பட்டு சென்றோம். குறைஷி காபிர்கள் இடையிலே எங்களை மறித்து விட்டார்கள். நீங்கள் முஹம்மதை நாடித்தானே செல்கிறீர்கள், முகம்மதோடு போய் கூட்டு சேர்ந்து எங்களுக்கு எதிராக சண்டை போடுவதற்காகத்தானே செல்கிறீர்கள் என்று எங்களை மிரட்டி கேட்டார்கள். நாங்கள் இல்லை, மதீனாவை நாடி செல்கிறோம், நாங்கள் மதீனாவுக்குத்தான் போகிறோம் என்பதாக பேச்சை மாற்றி அவர்களிடத்தில் சொன்னோம். உடனே அவர்கள், நீங்கள் மதீனாவுக்கு சென்று அங்கேயே இருப்பீர்கள், முகம்மதோடு சேர்ந்து போருக்கு வரமாட்டீர்கள் என்பது பற்றி எங்களுக்கு நீங்கள் வாக்குறுதி தர வேண்டும் என்று எங்களிடத்திலே வாக்குறுதி வாங்கி கொண்டார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பத்ர் போர் நடக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் இந்த தகவலை நாங்கள் சொன்னபோது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளிடத்தில் கொடுத்த நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் வாய் விட்டு சொன்ன ஒரு வாக்குறுதி தான், இதையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்த வேண்டியதில்லை என்று அதை அலட்சியம் செய்யவில்லை. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்சரிஃபா, நீங்கள் ரெண்டு பேரும் திரும்பி மதீனாவுக்கே சென்று விடுங்கள். நஃபி லஹும் பிஅஹ்திஹிம் வ நஸ்தஈனுல்லாஹ அலைஹிம், அந்த விரோதிகளிடத்தில் நாம் செய்திருக்கிற வாக்குறுதியை கண்டிப்பாக நிறைவேற்றுவோம். ஆனால் அவர்களுக்கு எதிராக சண்டையிலே நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்கு அல்லாஹ்விடத்தில் உதவியை கேட்போம். வாக்குறுதியை மீறி நீங்கள் இரண்டு பேரும் வந்து கலந்து அதனால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி அல்லாஹ்வுடைய உதவியை விட வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றி பேசாமல் மதீனாவுக்கு திரும்பி செல்லுங்கள். அதில் கிடைக்கிற அல்லாஹ்வுடைய வெற்றி, அல்லாஹ்வுடைய உதவி என்பது மகத்தானது. எந்த மாதிரியான சூழ்நிலை? எதிரிகளுடைய படைபலம் அதிகம், முஸ்லிம்களுடைய படைபலம் மிக குறைவு. கண்டிப்பாக இந்த போரிலே எத்தனை நபர்கள் வந்து சேர்ந்து கொண்டாலும் மிகவும் வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம், மிகவும் அவசியமான தேவை உள்ள ஒரு நிலவரம். அந்த நிலவரத்தில் கூட எதிரிகளோடு நீங்கள் கொடுத்து வந்திருக்கிற வாக்குறுதிக்கு மதிப்பளித்து சென்று விடுங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிற செய்தி. இந்த அளவுக்கு வாக்குறுதியை பேணுவதிலே நாம் மிகவும் முக்கியத்துவம் தர வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும். வாக்குறுதியும் கூட ஒரு கடன் மாதிரி என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல் இதத்து தைனோன், நீங்கள் யாருக்காவது எதையாவது வாக்குறுதி அளிக்கிறீர்கள் என்று சொன்னால் ஒரு வகையான கடன் அது. நான் ஒருவரிடத்தில் 1000 வெள்ளியை வாங்கி திருப்பி செலுத்துகிறேன் என்று சொல்லியிருந்தால் நான் எப்படி அந்த 1000 வெள்ளியை அவருக்கு தருவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேனோ அதே போல யாருக்கும் நான் எதுவும் உதவி செய்யாமலேயே, கடனெல்லாம் கொடுக்காமலேயே நான் இன்னொருவரிடத்துல உனக்கு நான் இந்த சூழ்நிலையின் போது அல்லது இத்தனை நாளைக்கு பிறகு உனக்கு 1000 வெள்ளி உதவி செய்கிறேன் என்பதாக வாக்குறுதி தந்திருப்பானேயானால் இந்த வாக்குறுதியும் ஒரு கடன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். தமிழிலே கடன் அன்பை முறிக்கும் என்பார்கள். அதுபோலவே வாக்குறுதி அளித்துவிட்டு நிறைவேற்றாவிட்டாலும் கூட அதன் மூலமும் அன்பு முறிந்துவிடும், அதுவும் பகைமைக்கு வழிவகுக்கும். அரபியிலே ஒரு பழமொழி உண்டு, வஅதும் பிலா வஃபாஇன் அதாவத்தும் பிலா சபபின். நிறைவேற்றாமல் வாக்குறுதி வழங்குவது என்பது காரணமில்லாமல் பகைமையை உண்டாக்கிவிடும். எந்த காரணமுமே இல்லை, நல்ல நட்பாக இருப்பாங்க, சொந்தத்துல நல்ல முறையில அந்யோன்யமாக இருப்பாங்க. ஆனா இவர் ஒரு காரியத்திற்காக நான் இதை செய்வேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பார். அவர்கள் பெரிய எதிர்பார்ப்பிலே இருந்திருப்பார்கள். இவர் அந்த வாக்குறுதியின்படி நடந்து கொள்ளவில்லை என்கிற போது இவருக்கும் அவர்களுக்கும் இடையிலே பகைமை ஏற்படுகிறது. அப்ப எந்த காரணமுமே இல்லை, அதைத்தான் அந்த அரபி பழமொழி சொல்கிறது போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அது கடன் என்று நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே வழங்கப்பட்ட வாக்குறுதி ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால நிறைவேற்ற முடியாமல் போனால் அது பற்றி குற்றம் அல்ல என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதற்கு தவறவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நயவஞ்சகனுடைய அடையாளம் மூன்று என்று சொன்னார்கள். பேசும்போது அவன் பொய்யுரைப்பான், அவன் வாக்குறுதி தந்தால் மாறு செய்வான், நம்பி எதையாவது ஒப்படைக்கப்பட்டால் அதில் மோசம் செய்வான் என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன்படுவதிலிருந்து பாதுகாப்பு கேட்டு துஆ செய்தார்கள். அவ்வாறு துஆ செய்ததற்கான காரணம் என்ன என்று ஒரு தோழர் கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதிலை இங்கே நான் ஞாபகப்படுத்துகிறேன். கடன்படும் போது ஒருத்தன் பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிடுறான். இந்த நாளையில திருப்பி செலுத்துறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத குற்றத்திற்கு ஆளாயிடுறான். அப்ப கடன் படுதல் என்பது ரெண்டு குற்றத்திற்கு காரணமாகி விடுகிறது. நயவஞ்சகருடைய அடையாளம் மூன்று என்று சொன்னார்கள். அந்த மூன்றில் இரண்டு வகையான அடையாளங்கள் வெறும் கடன்படுவதனால் மட்டுமே ஏற்பட்டு விடுகிறது. இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து இருக்கிற காரணத்தினால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிதும் பாதுகாப்பு கேட்டு துஆ செய்து வந்திருக்கிறார்கள். நாம் மற்றவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கும் விஷயத்திலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தாராளமாக வழங்கக்கூடிய வாக்குறுதிகளை நாம் தவிர்க்க வேண்டும். ஒவ்வொருவரையும் பொறுத்தவட்டில் வாக்குறுதியை பொறுத்தவரை எல்லோரும் கோடீஸ்வரராக இருக்கிறார்கள் என்றார் ஒரு கவிஞர். குறைவாக வாக்குறுதி அளிப்பவனுக்கு நீ வாக்களித்தால் குறைவாகவே ஏமாற்றப்படுவா என்றார் இன்னொரு அறிஞர். இப்படிப்பட்ட நடைமுறை சூழ்நிலையில் இருந்து இஸ்லாம் மனித பண்பாட்டை பற்றி வித்தியாசமாக சொல்கிறது. எதையும் யோசனை செய்து நீ வாக்குறுதி கொடு, அதுவும் ஒரு கடன் என்கிற அந்த ஒரு மதிப்பை மனதில் இருத்திக்கொள், வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் அக்கறை கொள் என்று சொல்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய நல்ல பண்பாளர்களின் கூட்டத்தில் நம்மை சேர்த்து அருள்புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.